ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ளே போகலாம் இந்த திரைப்படத்தில் மெயின் ரீலாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாரு ஃபீமேல் லீடர்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரதேசம் நடிக்க போகிறாங்க மற்றும் சில பல பிரபண்டங்கள் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரக்டர்ன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை ஏற்குறாரு மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போறாரு போகிறாரு அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோவிலாம் ரிலீஸ் பண்ணிவிட்டாங்க ப்ரோமோனால்தான் கரிச்சு சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள்லாம் ரொம்ப எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தேன் கே எஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான ஒரு நியூ அனவுஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மோசம் நம்ம எதிர்பார்க்கலாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் அது மட்டும் பண்ணுறாங்க படத்தோடைய ஷூட்டிங் அப்படியே நம்ம சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் நீங்கள் இந்த கேகஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ பல வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்டேட் வேணுன்னா மறக்கணும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெக்ஸ்ட்டில் சந்திப்போம் பாய்